ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஊரில் வந்து விநாயகர் சதுர்த்தி. அதனால் வந்து இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஒரு முறையான வீடியோ போடலான்னு இருக்கேன். எப்படி வந்துட்டு நம்ம ஊரில் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்த விநாயகரை கொண்டு போய் நாங்கள் அந்த ஆற்றுல கரைக்கிறோமோ இல்லை கடலில் கொண்டு கரைக்கிறோமோ தெரில. அது சர்ப்ரைஸாக வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் ஊர்வலம் இன்னும் சற்று நேரத்தில் முடிவடைய இருப்பதால் உற்சாக பானமின்றி நாங்கள் ஒரு வழியாக விநாயகரை பத்திரமாக அழைத்து வந்துவிட்டோம். அவர் வீதி உலாவில் நன்றாக வந்து ஆடிக்கொண்டு வருகிறார். நாங்களும் ஆடிக்கொண்டிருக்கிறோம். எங்கள் பாண்டிக்குடி கிராமவாசிகள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போகுது. இதே மாதிரியே பிள்ளையாரை வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உறுதி கூறுறேன். ஓகே, பார்க்கலாம். ஆனால் இறக்குறப்ப நம்ம ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும், காமிக்கிறேன். இது என்னுடைய நாளைய சமுதாயம். கண்டிப்பாக கவர் பண்ணப்படும், அனைவரையும் கவர் பண்ணப்படும். கணபதி பாபா மோரியா. விநாயகர் ஊர்வலம் இனிதே நடைபெறும் நிலையில் பிள்ளையார் ஊர்வலம் சிறப்பாக முடிவடைந்த நிலையில் தற்போது பிள்ளையாரை கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது.
இத்துடன் உங்களோட விளையாட்டு செய்தி முடிவடைகிறது.
அதனால் நம்மளுடைய ஆட்டம் முடிவடையும் என்று நினைக்கிறதில் அடுத்த வருடம் இன்னும் பலமாக ஆடுவோம். கண்டிப்பாக நன்றாக ஆடுவோம்.
இத்துடன் 2025இல் சந்திப்போம்.
இன்று மிகவும் சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் அழகாக எங்கள் பிள்ளையாரை கொண்டு வந்து கரைக்க போகிறோம்.
கம்மிங் சூன். கரைத்து கொண்டிருக்கோம்.
தற்போது நீங்கள் பார்க்க இருப்பது பிள்ளையார் கரையும் நிகழ்ச்சி. யூடியூப் சேனலில் வந்துட்டு சுமார் 250 சப்ஸ்கிரைபர் கடந்த காரணத்தினால நம்ம வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கி தான் நம்ம அடுத்த வீடியோ போடணும்னு சொல்லிட்டு மனசு வச்சுருந்தேன்.
அண்ணனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு மாசத்துல
அதனால தான் வந்து இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன்.
2 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்.
நம்மளோட சேனல் வந்து மென்மேலும் வளர வந்துட்டு மக்கள் அனைவரும் எனக்கு
தவறாமல் பங்களித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்மளோட சேனலோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நல்ல நன்றியும் செய்து விடல் அப்படின்றது நம்மளோட கொள்கை.
நண்பர்களே, இப்போ பிள்ளையார கரைக்க போறாங்க.
பிள்ளையார் வந்துட்டு நல்லா வெகு விமர்சையாக வந்துட்டு சுற்றி வந்த நிலையில் அவர் கரையும் நிகழ்ச்சி தற்போது
இதோ உங்களுக்காக.
இதை உங்களுக்காக. மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
இது பாண்டிக்குடியின் நிகழ்ச்சி. அனைவரும்
இன்று வந்து பிள்ளையாருக்கு இல்லை பிள்ளையார் சதுர்த்தி, எனக்கு தான் பிள்ளையார் சதுர்த்தி.
ஆஹா.
நமது இளைஞர்களால் காவல்துறையின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் ஆலய கமிட்டியாளர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க அதி விமர்சையாக இந்த ஊர்வலம் நடைபெற்றிருக்கிறது. பாடுபட்ட இளைஞர் அனைவர்களுக்கும் கிராமவாசிகள் சார்பிலும்
இந்த விழாவை நல்லபடியாக சிறப்பாக அடித்து நவுத்திய எங்கள் விழா குழுவினர் அம்மாபேட்டை
சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஊர்வலத்திற்கு பாய்க்கு இலவசமாக வழங்கிய பூவராகவன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் அண்ணன் சார்பாக அனைவருக்கும் அருகே அவருக்கு நான் வாழ்த்துகிறோம்.
டாடா ஏசி உரிமையாளர் டி செந்தில்நாதன் அவர்களுக்கு
அனைவருக்கும் நன்றி.
கடந்த வருடம் நடந்த நிகழ்ச்சியை விட
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வருடம் கண்டிப்பாக இந்த குழுவினரை மீண்டும் சந்திப்போம்.
காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் உதவி ஆய்வாளர் அவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் கிராமவாசிகள் சார்பிலும் பக்த கோடிகள் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த குழுவினரை அடுத்த வருடம் கண்டிப்பாக அடிப்பார்கள். அடித்து நவுத்து நவுத்து நவுத்துனாங்க. தார தப்பட்டெல்லாம் பிரிஞ்சு தொங்குனுச்சு. இதுதான் நம்மளோட கிராமவாசிகள். இவங்க அனைவருமே நம்மளோட பாண்டிக்குடி கிராமவாசிகள்.
பக்த கொடிகள்லாம் இருக்காங்க, அவங்க தான் பார்க்காங்க. கமிங் ஃப்ரம் திருச்சி. திருச்சி திருச்சியிலிருந்து
நம்மளோட திருச்சியிலிருந்து நம்ம தம்பி
சிறப்பு சேட்டைகள். நம்ம அண்ணன் சிறப்பாக விநாயகர் சதுர்த்தியை நடத்தி முடித்து விட்டார்.
என்னோட தம்பி வந்திருக்காப்புல. நம்ம வந்துட்டு சென்னை தஞ்சாவூரில் படித்ததுனால வந்து நமக்கு திருச்சியில் வந்து தெரியாத இடமே தெரியாது.
மிக்க மகிழ்ச்சி.
அனைத்து இடமும் தெரியும். தஞ்சாவூர் பெரியார் யூனிவர்சிட்டியில் படித்த நம்ம லெஜண்ட்ஸ் நாங்களாம், சரியா?
ஆகா.
அதனால வந்துட்டு நாங்கள் திருச்சி பால் பண்ணையில் தான் வந்து அதிகமாக குடிச்சிட்டு நாங்கள் மாட்டியிருக்கோம்.
தற்போது பிள்ளையார் கரையும் நிகழ்ச்சி மிக விமர்சையாக பாண்டுகுடி மக்கள். தற்போது பிள்ளையார் கரையும் நிகழ்ச்சி. கணபதி பாபா மோரியா. இப்போது பிள்ளையார் கரையும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அடே செங்கோடா புடியோடா. கணபதி பாபா மோரியா, கணபதி பாபா மோரியா, கணபதி பாபா மோரியா. தற்போது எங்கள் ஊரின் கலித்தீர்த்த பிள்ளையார் தண்ணீரில் கரையும் நிகழ்ச்சி. அவர் நீராடும் தருணம். ஒளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து உங்களோட நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே. வணக்கம் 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 தலைங்களா. ஆமா ஆமா ப்ரோ, ஆமா bro. Real friends bro, real friends. ஆமா.